கதைக்குள்ள போறதுக்கு முன்னால ஒரு சின்ன தகவலையும் சொல்லிடுறேன். என் வாய் இருக்க நாரவாய். ஏன் சொல்றேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அப்போ வந்து ஒரு கதாசிரியர்கிட்ட போய் ஜாயின் பண்றேன். நான் திரைப்பட உலகத்துல இருந்துட்டு இருக்கேன். அப்ப அவர் வந்து முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேல கதை வசனம் எழுதியிருக்காரு. சில படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு, சில படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்துல அவர் வந்து என்னை உட்கார சொன்னாரு. அவருடைய அலுவலகம் மகாலிங்கபுரத்துல இருக்கு. உட்கார சொன்னாரு. நாளையிலேருந்து வந்திருப்பா, என்னை பத்தி தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னால நான் எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு கதை நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு கதையை சொன்னாரு. எப்படி இருக்கு இந்த கதை அப்படின்னு கேட்டாரு. நல்லா இருக்கா, சூப்பரா இருக்கு சார். யார் சார் நடிக்கிறாங்க அப்படின்னா, அரவிந்தசாமி, ஹிந்தி நடிகை கஜோல், அப்புறம் பிரபுதேவா. அந்த படத்தோட பேர் மின்சார கனவு அப்படின்னு சொன்னாரு. ஓகே சார், நல்லா இருக்கு படம், தான் இருக்கும், நல்லா போகும் அப்படின்னாங்க. அப்புறம் அவர் சொல்ல போதுதான் நான் சொன்னேன்ல என் வாய் நார வாயின்னு, இதை நான் சொன்ன ஆர்டிஸ்டுகள், ப்ரொடியூசர், அப்புறம் டைரக்டர், இவங்க அத்தனை பேரை கேட்டுட்டு பிரமிச்சு போயிட்டாங்க. இப்படி ஒரு கதை இது வரைக்கும் தமிழ் திரைப்பட உலகத்திலேயே வந்தது இல்லைன்னு ரொம்ப பில்டப் பண்ணி சொல்லிட்டே இருந்தாரு. நான் அப்ப பொறுக்க முடியல, சார் மன்னிச்சிருங்க, இந்த கதை வந்திருக்கு சார் படமா. என்னையா சொல்றேன்? ஆமா சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு படம் வந்தது. அதுல பத்மினி, சந்திரபாபு, சிவாஜி கணேசன் நடிச்சாங்க. சிவாஜி கணேசன் ஒரு போஸ்ட்மேன், சந்திரபாபு வந்து ஒன் சைடா பத்மினியை லவ் பண்ணுவாரு. தினமும் ஒரு லெட்டர் வந்து அனுப்பிச்சு விடுவாரு. போய் இந்த லெட்டரை வந்து சிவாஜி கணேசன் பத்மினிட்ட கொடுப்பாங்க. கொடுத்த பிறகு அந்த லெட்டரை வந்து படிக்க சொல்லுவாங்க. ஏன்னா எழுத படிக்க தெரியாது பத்மினிக்கு. இவர் அழகா படிப்பாரு. ஏன்னா அந்த வசனம் பூரா கலைஞர் எழுதினது. அந்த இதுலயே இந்த படிக்கும் தோரணை இதெல்லாம் வச்சு பத்மினி சிவாஜியை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த படத்தோட பேரு புதையல் அப்படின்னு சொன்னேன். அப்படியே உட்கார்ந்துருந்தாரு. சரி சார், நாளையிலேருந்து நான் வந்துருவா அப்படி, நாளைக்கு நான் உனக்கு சொல்லி அனுப்புறேன், கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதான் நான் அப்புறமா அவர்கிட்ட போகலை. கதையை பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் சொல்லிடுறேன். எல்லா கதையிலுமே முப்பது பெர்சன்ட் உண்மை இருக்கும், முப்பது பெர்சன்ட் பொய் இருக்கும், முப்பது பெர்சன்ட் கற்பனை இருக்கும், பத்து பெர்சன்ட் மட்டும் கற்பனை, உண்மை, பொய் இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் வரும். அதெல்லாம் நம்பவே முடியாது. அப்படிப்பட்ட கதையை தான் நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். தொள்ளாயிரத்தி எழுபதுல நடக்கக்கூடிய கதை இது. ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம். அப்பெல்லாம் இந்த மாவட்டங்கள்லாம் பிரிக்கல, மேல் தஞ்சை கீழ் தஞ்சைன்னு இருக்கும். அந்த கீழ்த்தஞ்சை பகுதியில ஒரு கிராமம். அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது வீடுகள் இருக்கு. அதுல ஐநூறு குடும்பம் ஒரு ஜாதியினரை கொண்டது. அதுல வந்து காவேரின்னு ஒரு அம்மா, கிட்டத்தட்ட அவங்க ஒரு நாற்பது வயசு இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து வேலாயுதம், அடுத்தது கடைசியா மனோகர். இந்த மனோகருக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசு வித்தியாசம். அம்மா அப்பா இறந்துட்டாங்க. கடைசி குழந்தை பிறந்த பிறகு இறந்துட்டாங்க. இது வந்து விவசாய குடும்பம். நான் அவர் வந்து வேலாயுதம் சரியா படிக்கல, அதாவது விவசாயத்தை சார்ந்து நம்ம இருக்கோம், அதனால தம்பிய விவசாயத்துறையிலேயே படிக்க வைக்கணும்னு சொல்லி படிக்க வச்சாரு. அவனுக்கு அரசு வேலையும் கிடைச்சது. அப்புறம் வந்து சொத்து பிரிக்கிற விஷயம் வந்தது. அந்த நேரத்துல சொத்தெல்லாம் பிரிக்கும் போது இவனுக்கு படிப்புக்காக செலவு பண்ணதெல்லாம் கழிக்கும் போது அவனுக்கு கோவம் வந்துட்டு, அண்ணன் நம்மளை ஏமாத்திட்டாரு, நிறைய சொத்து அவர் பக்கம் போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சான். வேலாயுதத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவருக்கு ரெண்டு பசங்க வேற. அவனுக்கு வந்து பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்காங்க. மனோகருக்கு கல்யாணம் ஆகல. மனோகருக்கு வந்து சொந்த அக்கா காவேரி இருக்காங்கல்ல, அவங்களுடைய மூத்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்க. எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிட்டு இந்த சண்டையில அக்கா கிட்ட சொல்லிட்டான், தம்பி இந்த கல்யாணம் நடக்கும்போது அண்ணன் வரக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் வேற போட்டான். அப்ப வீடு வந்து பெரிய வீடு, ரெண்டு வீடு வச்சிருக்காங்க. ஒரு தெருவுல எய்த்த மாரி வேலாயுதம், அதுக்கு எய்த்த மாரி மனோகர் வீடு. வீடுன்னா பெரிய வீடா இருக்கும். அப்படி நீங்க நடந்து போனீங்கன்னா கடைசி வரைக்கும் போய் பின்னால தோட்டம் அப்படிலாம் இருக்கும். எல்லாரும் அந்த அந்த காலத்துல கல்யாணம் எல்லாம் வீட்லயே தான் பண்ணுவாங்க. அப்ப சொல்லிட்டான், அண்ணாக்காரன் கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
இவன் வந்து காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணா, தம்பிகிட்ட சொன்னான், வேலாயுதம் இப்படி இவன் சொல்றான், என்ன செய்யுது? வேலாயுதம் ரொம்ப நல்லவன், சரிக்கா விடுக்கா, அவன் தான் வந்து புரியாம இருக்கான், பண்ணிக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கல்யாணத்துக்கு வரல, ஓகேவா, என் குடும்பம் உள்ளவங்க யாரும் வரமாட்டாங்க, நீ கல்யாணத்தை பண்ணிக்க, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு, எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இவர் தோட்ட வேலைக்கு போயிட்டாரு, வயல் வேலைக்கு. இங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடாயிட்டு கல்யாணம் பண்ண போறாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முதல் நாள் ராத்திரி ஒரு போனவர் வயல்ல பாம்பு கடிச்சு அங்கே இறந்துட்டாரு. காலையில போனவங்க என்னடா நைட்டு போனாலும் திரும்பி வரலையேன்னு போய் பார்க்கும்போது வயல்ல கிடக்காரு. எல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டிருக்காங்க வீட்டுக்கு முன்னால. அதே நேரத்தை எய்த்த மாதிரி கல்யாணம் அன்னைக்கு காலையில கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஊர் மக்கள்லாம் வந்திருக்காங்க. அதே சமயத்துல ஊரு தலையாரிங்க அவங்களுடைய நாட்டாம இருக்காங்கல்ல, என்னையா செத்து போயிருக்கான், கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூட நல்ல முகூர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து மனோகர்கிட்ட சொல்றாங்க. தம்பி இது மாதிரி உன் அண்ணன் இறந்துட்டான், அதனால ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூட கல்யாணத்தை வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது அறிவு இருக்காங்க, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாரும் என்னுடைய நண்பர்களா வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, அவன் செத்து போயிட்டாக்கா என் கல்யாணத்தை நிறுத்தணுமா? ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுவும் கரெக்டு தான், சரி எல்லாம் வந்துட்டாங்க, சரி இப்போ பணத்தையும் வச்சிருக்க முடியாது, என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது ஊர் மக்கள் சொல்லிட்டாங்க, முதல்ல நல்ல காரியத்துக்கு போயிட்டு அப்புறம் கெட்ட காரியத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போவோட மனோகர் வந்து ஓட அண்ணன் செத்த கடைக்கான வந்து பார்க்கல, போய் துக்கம் விசாரிக்கல, பன்மையில இருக்கான். அது மட்டும் இல்ல, தன்னுடைய அக்கா கிட்டையும் கண்டிப்பா சொல்லிட்டான், துக்க வீட்டுக்கு போனா கல்யாணத்துக்கு வராத, உன் பொண்ணை அழைச்சிட்டு போயிடு, நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு கராரா சொல்லிட்டான். அந்த அம்மா எப்படி ஃபீல் பண்ணுவோம்? ஒரு பக்கம் ஒரு தம்பி செத்து கிடக்கான், இன்னொரு தம்பிக்கு கல்யாணம் நடக்கும்போது அதனுடைய நிலைமை வந்து ரொம்ப பரிதாபகரமும் ரொம்ப ரொம்ப வந்து ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தது. கொஞ்ச நாச்சும் வந்து உணர்வு பூர்வமா திங்க் பண்ணி கூட, இவ்வளவு தூரம் நம்மள அண்ணன் படிக்க வச்சுட்டு இருக்கான், நம்ம இந்த நிலைக்கு வந்திருக்கோம், ஒரு அரசு வேலைக்கு வந்திருக்கோம், படிச்சிருக்கோம்ல, அந்த உணர்வு அவனுக்கு வரல. சொத்து விஷயனால அவன் முகத்திலே முழிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டான் முட்டா பையன். சரி, இவன் வந்து பிடிவாதம் தெரியும், பிடிவாதக்கார பையன். எல்லாரும் சேர்ந்து முதல்ல நல்ல நிகழ்ச்சிக்கு போனாங்க. தாலியெல்லாம் கட்டி முடிச்ச பிறகு அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருந்தான். அந்த பொண்ணு பேரு மலர்கொடி. அவ்வளவுதான் கல்யாணம் பண்றான். அழுகுறான். என்ன செய்யுது, ஒரு பக்கம் தாய் மாமன் இறந்து கிடக்கான், ஒரு இப்ப ஒரு தாய் மாமனை கல்யாணம் பண்ண போறான். அவளோட நிலைமை அதுவும் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததுலாம் ஊர் மக்கள் எல்லாம் இங்க வந்து பணத்தை வந்து எரிச்சிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த விஷயம் முடிஞ்சு போச்சு. கால போகல இந்த பசங்கெல்லாம் பெரிய ஆளாயிட்டாங்க. அவங்கள நல்லா படிச்சு அவங்க வந்து நல்ல நிலைக்கு வந்தாங்க. இதுல வந்து ஹைலைட் என்னன்னா, இவனுங்க அந்த மூத்த பையன் கல்யாணம் பண்ணி நேரா சித்தப்பா கிட்ட தான் வந்தான். இவன் பண்ண அநியாயம் இருக்க, கிட்டத்தட்ட அவனுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகும்போது பேரலைஸ் வந்துட்டு அவனுக்கு பக்கவாய் படுத்தே தான் கிடக்கான். ஒரு கை காலை இழுத்துக்கிட்டு. இந்த பையன் வந்து சித்தப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. என்ன, அந்த உயர்வு குணம் வேலாயுதம் தன் பசங்களை அப்படி வளர்த்துருக்கான் நல்ல விதமா. அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அப்ப இந்த படிச்ச முட்டாள் இருக்கான்ல மனோகர் அழுதான், நம்ம தப்பு பண்ணிட்டோமே, ஒரு சொத்துக்காக அண்ணா செத்து கிடக்கான், அவரை போய் பார்க்க கூடாது, அது மட்டும் இல்ல அக்காவும் பார்க்க கூடாது, பொண்டாட்டி பார்க்க கூடாது, முடிவு பண்ணமே எவ்வளவு தப்பு அப்படின்னு ஃபீல் பண்ணான். ஃபீல் பண்ணி என்ன செய்யுது, அது முடிஞ்சு போனது தானே. அதான பகையை வந்து அதை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. சொத்துக்காகவும் சில பிரச்சனைக்காகவும் பகை தான். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்களா நீங்க வாழ்க்கையில பிற்காலத்துல சந்தோஷமா இருக்கவே முடியாது. இதுதான் அந்த கதை உணர்த்துது.